தீராத நோய் தீர்க்கும் செங்கழுநீர் அம்மன். இது எங்கே இருக்குதுன்னா, புதுச்சேரி வீரமாப்பட்டினம் என்ற கிராமத்தில் அமைந்துள்ளது செங்கழுநீர் அம்மன் கோவில். பல பெருமைகளை கொண்ட இக்கோயில் தேர் திருவிழா ரொம்பவும் விசேஷமானது. இதன் வரலாறு, சுமார் ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு வீரமாப்பட்டினம் என்ற கிராமத்தில் வீரராகவன் என்ற மீனவன் வசித்து வந்தார். இவன் அதீத தெய்வ பக்தி கொண்டவர். ஒரு நாள் காலை வேளையில் அருகில் உள்ள ஓடையில் மீன் பிடிக்க சென்றார். காலையில் இருந்து மீன் பிடிப்பதற்கு வலை வீசி சூரியன் மறையும் வரை ஒரு மீன் கூட கிடைக்கவில்லையாம். இதனால் ரொம்ப வருத்தம் அடைஞ்சு போயிட்டாரு. வீடு திரும்புவதற்கு முன் இறுதியாக ஒரு முறை ஓடையில் வலையை தான் வீசி பார்ப்போமே அப்படின்னு அந்த வலையை இழுக்கும் பொழுது வலை ரொம்ப கனமாக இருப்பதை உணர்ந்தார். வலையில் சிக்கி இருப்பது ஒரு மீன் தான் என்று ரொம்ப சந்தோஷத்தோட வலையை இழுத்தாராம். ஆனால் வலையில் ஒரு பெரிய மரத்துண்டு இருப்பதை பார்த்து ரொம்ப ஏமாற்றம் அடைஞ்சிட்டாங்க. அவர் அந்த மரத்துண்டை வீட்டிற்கு எடுத்து சென்று கொல்லப்புறத்தில் போட்டுட்டார். ஒரு நாள் அவரது மனைவிக்கு சமையல் செய்வதற்கு விறகு கிடைக்கவில்லையாம். அதனால் கொல்லப்புறத்தில் போட்ட விறகு துண்டை எடுத்து கோடாரியால் வெட்ட முயன்றாங்க. ஆனால் கோடாரியால் வெட்டியும் மரத்துண்டு பிளக்கவில்லை. கோடாரி பட்ட இடத்திலிருந்து ரத்தம் வழிந்தது. இதை பார்த்ததும் அவர் மனைவி ரொம்ப பயந்துட்டாங்களாம். உடனே வீரராகவன் கிராம மக்களுக்கு தகவல் தெரிவித்தாராம். இதை கேட்டதும் ஆச்சரியப்பட்ட ஊர் மக்கள் அந்த அதிசயத்தை பார்க்க வந்து வந்து பார்த்தனர். இதை எடுத்து வீரராகவன் விறகை வீட்டிற்குள் எடுத்து வந்து அதுக்கு சந்தனம் குங்குமம் பூசி பூஜை செய்ய தொடங்கினாராம். இந்த சம்பவத்துக்கு பிறகு அவரது வாழ்க்கையில் ரொம்ப மகிழ்ச்சியும் சந்தோஷமும் வாழ்க்கையில் ரொம்ப நல்ல வளமும் ஏற்பட்டது. சில நாட்களுக்கு பிறகு வீரராகவன் கனவில் தோன்றிய அம்மன், பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தெய்வ அருள் பெற்ற ரேணுகைதான் நான். நான் அன்னை பராசக்தியின் அம்சம். இந்த பகுதியில் வாழும் மக்கள் செய்வ செய்த தவத்தின் பயனாக இந்த கோவிலில் கொண்டு மக்களுக்கு அருள் வழங்க வந்துள்ளேன் அருள் வழங்க வந்துள்ளேன். என்னுடைய வருகையை உணர்ந்தவே எனது அடையாளமாக உனக்கு இந்த மரத்துண்டை கிடைத்தது. பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்து மறைந்த சித்தர் பீடம் ஒன்று உள்ளது. அதுவே எனக்கு ஏற்ற இடம். அங்கு இந்த மரத்துண்டை வைத்து அதன் மேல் எனது திருவுருவை பிரதிஷ்டை செய் என்று செங்கழு நீர் அம்மன் என்று அழைத்து வழிபட்டு வாருங்கள் என்று சொன்னார்களாம். சொல்லிவிட்டு மறைந்துவிட்டனர். மறுநாள் வீரராகவன் தான் கண்ட கனவு பற்றி கிராம மக்களுக்கு தெரிவித்தான். உடனே கிராம மக்கள் அனைவரும் அம்மன் கட் அம்மன் சுட்டி காட்டிய இடத்தை கண்டுபிடித்து புறப்பட்டனர்.
அப்பொழுது ஒரு அடர்ந்த புதர் பகுதியில் ஒரு எறும்பு புற்று இருப்பதைக் கண்டனர். அதிலிருந்து ஒரு பாம்பு வெளியே வந்து படம் எடுத்து தரையில் மூன்று முறை அடித்து சிலையை நிறுவ வேண்டிய இடத்தை காட்டியதாம். அதன் பின் ஊர் மக்கள் அந்த இடத்தை தோண்டி சுத்தம் செய்தனர். அதைத் தொடர்ந்து வலையில் இருந்து எடுக்கப்பட்ட மரத்துண்டு ஒன்று வரப்பட்ட பீடம் அமைத்தனர். அதன் மேல் அம்மன் சிரசை நிறுவி அம்மனை எழுத்தருள செய்து செங்கழுநீர் அம்மன் என்று திருமா திருநாமம் இட்டு அழைக்க ஆரம்பித்தனர். ஆலயம் அமைய வேண்டிய இடத்தை சுட்டிக்காட்டிய அந்த பாம்பு புற்றுக்கோவிலுக்குள் இடையே போய் வந்து கொண்டிருந்தது. அடிக்கடி அன்னையின் திருமேனியில் ஏறி அணிகலன் போல் சுற்றி கொண்டே காட்சி தந்ததனால் காட்சி தந்தது. இதனால் அந்த நாகத்தையும் தெய்வம் சின்னமாகவே கருதி மக்கள் வழிபட ஆரம்பித்தனர். சில காலங்கள் கழித்த பிறகு பீடமும் சிரசு பிரதிஷ்டை செய்யப்பட்ட கருவறையில் தேவதாரு மரத்தால் தேவியின் முழு உருவமும் அமைக்கப்பட்டது. இந்த கோயிலோட அமைப்பு பல நூற்றாண்டுகளாக ஒரு சிறிய குடிசையில் தான் இருந்ததாம். படிப்படியாக வளர்ச்சி அடைந்து ஒரு பெரிய கோவிலாக உருவெடுத்து கோவில் முன் கோபுரம், சற்று மதில்கள், பிரகாரம், மண்டபம், அழகிய கதை சிற்பங்கள் என்று அழகுற காட்சி அமைக்க காட்சி தருகின்றனர். அன்னை நான்கு கரங்களுடன் நின்ற கோலத்தில் கிழக்கு திசை பார்த்தவாறு அருள்பாலிக்கிறாள். அன்னையின் திருக்கரங்களில் உடுக்கையாம், கபாலம், வாள், கப்பறை ஆகியவை உள்ளன. தொடக்கத்தில் இந்த செங்கழுநீர் அம்மனை மீனவ மக்கள் வணங்கி வழிபட்டு வந்தனர். பின்னர் புதுச்சேரி மற்றும் தமிழகத்தில் உள்ள மக்களும் செங்கழுநீர் அம்மனை தங்கள் குலதெய்வமாக ஏற்றுக்கொண்டனர். சில ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு கோயில் தேர் உருவாக்கப்பட்டு மேலும் புதுச்சேரி மாகாணத்தில் கோவில் தேர் கொண்ட முதல் கோவில் இது என்றும் குறிப்பிடத்தக்கது. இங்கு நடக்கும் தேர் திருவிழாவை புதுச்சேரி கவர்னர் தேர் வடத்தை இழுத்து தொடங்கி வைத்து இன்றும் வழக்கத்தில் இருக்கிறது. தீராத நோய்கள் அகலும், கண் பார்வை கோளாறு நீங்கும், திருமண பேரும் குழந்தை பேரும் கிடைக்க வேண்டி வருபவர்களுக்கு கண்கண்ட தெய்வமாக இந்த அம்மன் விளங்குகிறார்கள். அன்னையை நாடி வரும் பக்தர்கள் எண்ணிக்கை கூடிக்கொண்டே செல்கிறது. திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் ஆடி மாதம் முதல் வெள்ளிக்கிழமையிலிருந்து தொடர்ச்சியாக ஆறு வெள்ளிக்கிழமைகள் வீரமாப்பட்டினம் திருக்கோலமாக பூண்டி ஐந்தாம் வெள்ளியன்று தேர் திருவிழா நடைபெறும். ஆறாம் வெள்ளியன்று முத்து பல்லக்கு திருவிழா நடைபெறும். அலங்கரிக்கப்பட்ட தேரில் செழுங்கதிர் நீர் அம்மன் திருவீதி உலா வருவார்.